இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இந்திய மாலுமிகள் 17 பேரை ஈரான் ராணுவம் சிறைப்பிடித்து வைத்துள்ள தகவல் கிடைத்த உடனேயே ஈரான் வெளியுறவு அமைச்சரிடம் பேசியதாகவும் விரைவில் இந்தியர்கள் மீட்கப்படுவார்கள் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தெரிவித்தார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளிடையே போர் மூண்டுள்ள நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகர் துபாயில் இருந்து மும்பையில் உள்ள நவசேவா துறைமுகத்துக்கு சரக்கு பெட்டகங்களை ஏற்றிக் கொண்டு புறப்பட்ட MSC Aries என்ற சரக்கு கப்பலை ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல்படை சிறைப்பிடித்தது. ஹெலிகாப்டரில் வந்த ஈரான் படையினர் ஓமன் வளைகுடா அருகில் இருக்கும் ஹார்மூஸ் பகுதி அருகே அந்த கப்பலை சிறைப்பிடித்து ஈரான் நாட்டு துறைமுகத்துக்கு கொண்டு சென்று தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்தனர். அந்த கப்பலுக்கு இஸ்ரேலுடன் தொடர்புள்ளதாக கருதி ஈரான் படையினர் அதை சிறைப்பிடித்தனர். போர்ச்சுகீசிய நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அந்த கப்பலில் 25 மாலுமிகள் உள்ளனர். அவர்களில் தூத்துக்குடி மாவட்டம் ஆலந்தலை மீனவ கிராமத்தை சேர்ந்த பிரைன்ஸ்டன், புன்னகாயல் மீனவ கிராமத்தை சேர்ந்த செலாஸ்டின் உட்பட 17 பேர் இந்தியர்கள். இந்திய மாலுமிகளை மீட்க கோரி ஆலந்தலை கப்பல் மாலுமிகள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் ஈரான் படையினர் சிறைப்பிடித்துள்ள MSC ஏரி சரக்கு கப்பலையும் அதில் சிக்கியுள்ள மாலுமிகளையும் பத்திரமாக மீட்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கப்பலில் உள்ள மாலுமிகள் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும். மாலுமிகளின் பாதுகாப்பை சர்வதேச கடல்சார் அமைப்பு உறுதி செய்ய வேண்டும். சர்வதேச கடல்சார் சட்டங்களை ஈரான் மதித்து நடக்க அறிவுறுத்த வேண்டும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கூறுகையில், ஈரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்று வரும் தாக்குதல் கவலை அளிப்பதாக இருக்கிறது. இரு தரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் என்பது இந்தியாவின் நிலைப்பாடு. 17 இந்திய மாலுமிகள் இருந்த கப்பலை ஈரான் ராணுவம் பிடித்து வைத்துள்ள தகவல் கிடைத்த உடனேயே ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் தொலைபேசியில் பேசினேன். அந்த கப்பலில் சிக்கியுள்ள 17 இந்திய மாலுமிகளையும் விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டேன். அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு அந்த இடத்திற்கு சென்று இந்தியர்களை சந்திக்குமாறு உத்தரவிட்டுள்ளேன். இந்தியர்களை விரைவாக இந்தியா அனுப்ப வேண்டும் என்ற முடிவுக்கு ஈரான் சாதகமான பதிலை கூறியுள்ளது என்று Jaishankar கூறினார்.